Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்பு சூட்டை குறைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு என்ன சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இதுதான் வந்து சாப்பிட்டுருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் நீங்கள் வந்துட்டு டைலரிங்லாம் இருந்தாலும் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இந்த பாதம் கோந்துன்னு வந்துட்டு விற்கிது பாருங்கள். இந்த மாதிரி வந்து இருக்கும், தெரியுதா? இந்த மாதிரி வந்து இருக்கும். இதை வந்துட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி ஜல்லு மாதிரி வரும். ஜாஸ்தி எடுத்து ஊற போட்டுறக்கூடாது. சும்மா ஒரு 4 எடுத்து இவ்வளோ எடுத்து ஊற போட்டுட்டோம்னா பாருங்கள், இந்த மாதிரி இவ்வளோ வரும். இந்த மாதிரி வந்துட்டு ஜல்லு மாதிரி வரும், தெரியுதா? டீ காஃபிக்கு பதில் நம்ம வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு நம்ம இதை வந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு உடம்பு வந்துட்டு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அந்த ஹீட்டு வந்துட்டு இருக்காது. இருங்க வர ஃபோனு கிட்ட வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி தான் வந்துட்டு ஜல்லு மாதிரி இருக்கும். நைட்டு நம்ம ஊற போட்டுட்டோம்னா அந்த மாதிரி வந்து ஜல்லு மாதிரி ஆகிடும். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து பால் கூட வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து பால்லாம் ஊற்ற மாட்டேன், எனக்கு அது குடிக்கிறது இல்லை. நான் பால் குடிக்கிறதே அதிசயம். இப்போ இதை வந்துட்டு எப்படி குடிக்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். வந்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை கொஞ்சம் போது. நான் பால்லாம் ஊற்ற மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு பால் ஊற்றி கூட நீங்கள் வந்துட்டு குடிக்கலாம், ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பால் ஊற்றிக்கோங்க. எனக்கு அந்த பால் வாசனை அவ்வளோவா பிடிக்காதுன்றதால நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். இது வந்துட்டு நம்ம காலையில் ஒரு கிளாஸ், மத்தியானம் ஒரு கிளாஸ் குடித்தோம்னா ரொம்பவே நம்மளுக்கு உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டைலருங்களுக்கு இது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மிஷின்லேயே உட்காந்து தைக்கிறது பாடி ஃபுல்லாக நம்மளுக்கு வந்துட்டு ஹீட் ஆகும். அதுவும் பெண்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு நானும் அனுபவிச்சிருக்கேன். இப்போ இதை குடிச்சிட்டு வந்ததுலேருந்து எனக்கு வந்துட்டு அவ்வளோவா எதுவும் இல்லை. இது வந்து இந்த உடம்பு உஷ்ணத்தை வந்து குறைச்சிரும். இந்த கண் எரிச்சல், என்ன சொல்கிறது, நான் இந்த கண் எரியுது எரியுதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது வந்துட்டு இந்த ஹீட்டால் கூட எரியுன்னு கூட சொல்லியிருந்தாங்க எனக்கு. அதனால தான் நான் இதை வந்துட்டு டெய்லி வந்து குடிச்சிட்டு வரேன். நான் வந்து காலையில் டீ காஃபிக்கு பதில் இதை வந்துட்டு ஒரு கிளாஸ் குடிச்சிருவேன். அதுக்கப்புறமா மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் 1 hour விட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் வந்து குடிப்பேன். இது நம்ம வந்துட்டு குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா உடம்பு வந்துட்டு கூலிங்காக இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து ஹீட் ஆகாது. நீங்கள் வந்துட்டு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நான் இதை குடிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். எனக்கு.